அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாள் விழாவை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அதிமுகவினர் நேற்று மிகவும் கோலாகலமாக கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள மகப்பேறு மருத்துவமனையில் பிறந்த பதினாறு குழந்தைகளுக்கு தலா ஒரு கிராம் தங்க மோதிரம், ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் என அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட செயலாளர் ராஜீவ்காந்தி ஏற்பாட்டின் பேரில் அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு, முன்னாள் அமைச்சர் ப. மோகன், மாநில பொறுப்பாளர் ஆ. பிரபு, கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் அணிவித்தனர். அப்போது அங்குள்ள இருக்கையில் குழந்தைகளுடன் தாய்மார்கள் அமர்ந்திருந்த நிலையில் அவர்கள் பகுதிக்கு சென்று குழந்தைகளுக்கு மோதிரம், ஆயிரம் ரூபாய் ரொக்கப்பணம், பிரெட் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை வழங்கினார். அப்போது ஒரு குழந்தைக்கு மோதிரத்தை அணிவித்த அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு அந்த தாய்க்கு பிரெட்டினை வழங்கினார். அப்போது அங்கிருந்தவர்கள் யாரும் கவனிக்காத நிலையில் அந்த குழந்தை தனது விரலில் இருந்த மோதிரத்தை வாயில் போட்டு முழுங்க முயற்சித்தது. அதனை கண்ட மாவட்ட செயலாளர் குமரகுரு உன்னிப்பாக கவனித்து அந்த குழந்தையின் மோதிரத்தை முழுங்குவதற்கு முன்னதாகவே சாதுரியமாக கவனித்து வாயிலிருந்து மோதிரத்தை இழுத்து காப்பாற்றினார்.
அம்மா பேர் என்னம்மா?
ஓகேண்ணா, ஓகே.